நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் எம் பெருமான் முருகபெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சிங்க. மிஸ் பண்ணாம பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. லக்ன அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய வக்ர கால பெயர்ச்சி ஜூலை மாசம் 13ஆம் தேதி தொடங்குதுங்க. ஜூலை மாசம் 13ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை 4 மாத காலங்கள். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏங்க எடுத்தவொடனே ராஜயோகம்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, இதுல ஒரு ஸ்பெஷலான பலன் நம்ம கொடுக்கிறோம். யாரும் கொடுக்காத பலன் நம்ம கொடுக்கிறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது. ஏன்னா குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஏன்னா ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போதுங்க. நல்லா பாத்துக்குங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாருடைய ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. Play Tamil மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்கு காரணம், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்துக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை ராஜயோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்கள், பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. எப்போதுமே சரி, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசின்னா ரிஷபம் மட்டும்தாங்க. எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, ஆனா ரொம்ப ஒழுக்கமா இருப்பாங்க தெரியுங்களா? இவங்கள மாதிரி யாரும் ஒழுக்கமா இருக்க முடியாது, இவங்கள மாதிரி யாரும் நாகரிகமாவும் இருக்க முடியாது. ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல நாகரிகமான குணமும், பயங்கரமான ஒரு கற்பனையான குணமும், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணமும், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் யாருக்கிட்ட இருக்கும் தெரியுங்களா? ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். என்ன எல்லா விஷயம் ஒரு எல்லா வேலையும் ஒரு வேலை கொடுத்தா டக்குன்னு அதை முன்னாடியே யோசிக்கக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட இருக்குது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த காரியத்திலிருந்து பின் வாங்க மாட்டாங்க. சூப்பரான ராசி தெரியுங்களா ரிஷப ராசி. எப்போதுமே சரி, ரிஷபம் ரிஷபம் நல்லா உழைக்கக்கூடிய குணம் இதுதான். குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் நீங்க தான். கலை எல்லா கலையும் உணவுனா பாருங்க சூப்பரா சமைப்பாங்க. சமையல் கலை சூப்பரா இருக்கும். நல்ல உணவு பிரியர்னு சொல்லலாம்.
ரசனையோட எதையுமே ரசிச்சு சாப்பிடக்கூடிய உணவு மட்டும் கிடையாது, வேலையிலும் சரி அந்த வேலையை உணர்வு பூர்வமாக ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபம், ரிஷபம், ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவான் இப்ப கொடுக்க ரெடியா இருக்காரு. எடுத்துக்குங்க, 100க்கு 100% உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் செய்வார். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரை இப்ப 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் வக்ரமாயி அடுத்த ராசிக்கு போகல, அவர் 11ஆம் இடத்துல மட்டும்தான் இருக்கார், லாபத்துல மட்டும்தான் இருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? 9ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியத்தை காட்டுறதே சனி பகவான் தாங்க, சரிங்களா? அடுத்து 10 புகழ் அந்தஸ்து கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான், தொழில காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான். இப்ப கொடுக்கிறாரா கெடுக்கிறாரா அது உங்க விதிஜாத லக்கணத்தை பொறுத்து தான், சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். அதெல்லாம் நம்ம எல்லா வீடியோலும் சொல்றோம், பொது பலன் பொது பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, சனி பகவான் பாருங்க உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல உட்காந்துருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்களேன், சும்மா ஒரு மேக்சிமம் ஒரு ஜனவரி மாசத்துல எடுத்துக்கோங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் உச்சமாயி அதாவது வக்ரமானார். உச்சமாயி வக்ரமாகும் போது நிறைய ஒரு தடைகளை ஆரம்பத்துல கொடுத்தார். அதுவும் நீசம் பட்ட புதனோட சேர்ந்து இருந்தார். வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் லாபத்திலையும் வேலையிலையும் நிறைய பேர் பாருங்க, மார்ச் மாசத்துல இருந்து வேலை நிறைய பேர் கிடைக்கல. வேலை உத்தியோகத்துல அப்படியே தடை போய்கிட்டே இருக்குது. வருமான இன்கம் ஒரு பெருசா இல்லை. ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்கு நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கணும். ஒன்னும் காசு பணத்தை கொடுத்து ஒரு இடத்துல லாக் ஆகியிருக்கும் ஃபர்ஸ்ட். அதாவது நான் சொல்றது மார்ச் மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க. லாபத்திலையும் வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ஒரு தடையை கொடுத்திருப்பார். இல்ல இன்கம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரேக்கை கொடுத்திருப்பார். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஒரு விரைய செலவு வந்திருக்கும். அடுத்து மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் கண்டிப்பா ஜனவரி மாசம் இல்லாம இருக்காது. இல்ல கணவன்கிட்ட ஒரு மன வருத்தம் இருக்காது. திருமண வாழ்க்கை பெண் பார்த்து முடிவு பண்ணி கிட்ட வரும்போது தாமதமாயிருக்கும். இந்த விஷயம் எல்லாமே இந்த மார்ச் மாசம் எண்டுக்குள்ள இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. இதை கேட்டா ரிஷபராசி சொல்லுவாங்க. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல திசாபுத்திகள் சரியில்லையோ இந்த மாதிரி அமைப்பை கண்டிப்பா பார்த்திருக்கணும். வருமானம், பொருளாதாரம், கணவன் மனைவி, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்திலையும் ஒரு சின்ன செலவை கொடுத்திருப்பார். காலில் அடிபட்டிருக்கும். சில பேருக்கு இந்த தலைவலி, தலைபாரம், தலைவலி இது மாதிரி தொந்தரவு, சளி தொந்தரவு, அதாவது சுவாச பிரச்சனை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவு யாருக்கு இருந்துச்சுன்னா அந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி வேலை உத்தியோகம் சரியா அமையல, கடன் பிரச்சனை வச்சு நிறைய வேலை மாறினாங்க, எதிரி பிரச்சனையை பார்த்தாங்க. இது எல்லாமே பொருளாதாரத்துல வருமானத்துல கொஞ்சம் தடைப்பட்டது யாருன்னா ரிஷபம். அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாங்க, மறு எக்ஸாம் எழுத போறாங்க, ஆனா இன்னும் அரசாங்க வேலை கிடைக்கல. இதுவும் நிறைய பேருக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துச்சு. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை கொடுத்துச்சு. ஆனா இப்ப பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ன காரணம்னா நான் சொன்னதுதான், குரு பகவான் சனி பகவான் ரெண்டு பேரும் குருவுடைய சாரத்துல போறதுனால உங்க வாழ்க்கையில் மாறுது. எப்படி உங்க வாழ்க்கையே மாறுது. வரலாறு காணாத வெற்றியை பார்க்கறது ரிஷபமா தான் இருக்கும். இந்த சனி பகவானுடைய வக்ர கிரக பெயர்ச்சியை எடுத்துக்கோங்க, எழுதியே நம்ம கொடுத்துடலாம். வரலாறு காணாத வெற்றி. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இறைவன் கர்மா கொடுத்திருப்பாரு. யாருமே கஷ்டம் இல்லாத ஆளே கிடையாதுங்க கலியுகத்துல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்குங்க. அந்த கர்மா எப்படி எதிர்கொள்ளணும்? நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் பரிகாரம் பெருசா உள்ள பாதிப்பை சின்னதை குறைக்கிறதுல இருக்குங்க. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொதுவான பலன். உங்க ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துக்கிட்டுங்க. ஏன்னா உயிருங்கிறது உங்க லக்ன அடிப்பு, உங்க பிறந்த நேரம் தான் உயிர். உடலுங்கிறது நம்ம சொல்லக்கூடிய பலன். அப்போ உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே முக்கியம். அதனால இந்த ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு இந்த சனி பகவான் எப்படி இருக்காரு பார்த்துக்கிட்டு எடுங்க, சூப்பரான பலனை பார்க்கலாம். ஏன்னா இப்ப பொருளாதார வருமானத்தை அள்ளி கொடுப்பேன்னு அவர் உட்காந்துருக்காரு. எப்படி பொருளாதார வருமானத்தை நான் அள்ளி கொடுக்குறேங்கிறாரு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவானுங்க. ரிஷபத்தை பொறுத்த ரெண்டாம் இடத்துல வருமானத்துல குரு, அதுவும் புதனுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. செம்மையான யோகம் தெரியுங்களா? வருமானத்திலையும் இடத்துலையும் பூமியிலையும் ஏதோ வர காசு பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எழுதியே கொடுத்துடலாம் ரிஷபத்துக்கு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா உங்க பூர்வீக சொத்தா இருக்கட்டும், எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருக்கட்டும் சரி பண்ணுவார். என்ன காரணம் தெரியுங்களா? சனி பகவான் 11ஆம் இடத்துல 5ஆம் இடத்த பூர்வீக சொத்தை பாக்குறாரு. அப்ப சரி பண்ணணுமா பண்ணக்கூடாதா? பண்ணணும்ல. அப்ப சனி பகவான் நல்லா இருந்தா பூர்வீக சொத்து, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்குமா? இப்ப நகையோ பணமோ ஏதாச்சும் வாங்குவீங்களா ஆசைப்பட்ட விஷயத்த? என்ன ஏன் நகையோ பணமும் நீங்க வாங்குவீங்க, எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் என்ன தெரியுமா? குருவோட சாரத்துல செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் போறாரு. செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நகையோ பணமோ பூர்வீக சொத்தோ பூர்வீக இடமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. காரணம் இல்லாம இங்க பதிவு இல்லை, கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா பர்ஃபெக்டா இப்ப சூப்பரா இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாங்க எல்லாமே சனி பகவான் வக்ர பயிற்சி சூப்பரா கூடாது. சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேர் வருதுங்க. ஏன் வீட்டுக்கு நீ இடத்த பூமியை மென்ஷன் பண்றீங்க? எப்படி பார்த்தாலும் இந்த வக்ரமான காலத்துக்குள்ள கண்டிப்பா நவம்பர் மாசத்துக்குள்ள சூரிய பகவான் 4ஆம் இடத்த வீடு இடத்துல போய் உட்காந்துருவார். ஒன்னும் அரசாங்க சம்பந்தமா வீடு வரலாம், இல்ல தனியார்ல வீட்டு லோன் கேட்டால் லோன் கிடைக்கலாம், எங்க கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். வேலை செம்ம வேலை, எதிர்பார்க்காத ஒரு யோகமான வேலை, ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். என்ன காரணம் தெரியுமா? குரு பகவான் சுயசாரம் வாங்கி எப்ப ஆகஸ்ட் மாசம் கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் சுயசாரம் வாங்கி புனர்பூசணத்துல போய் 6ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு வேலையை கொடுக்குறாரு. நான் கொடுக்குறேன் உனக்கு வேலைங்கிறார். அப்ப வேலை உத்தியத்துல எப்படி பெரிய லெவலுக்கு போவீங்க? ஜாதக தசாபதி நல்லா இருந்தா ஜாதகத்தை எடுத்துப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க பக்கவான பலனை, அடிக்க போது யோகம். அடுத்து பாருங்க திருமணத்தை வைக்கிறாரு பிரேக். எத்தனை பேருக்கு திருமண வாழ்க்கையில தடை தாமதம் வந்துச்சு, கோர்ட்டு கேஸ் வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வழக்கே இருக்காது. பிடிச்ச பொண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். கவலைப்படாம பயணிங்க. நான் திருமண வாழ்க்கை இங்க கெட்ட விஷயம் நான் சொல்லவே மாட்டேன். வீட்டுல சுபகாரியம் சுப செலவு நடந்து தீரும். சனி பகவானே நடத்தி கொடுத்துருவார் உங்களுக்கு.
ஆசைப்பட்ட பொண்ணு சனி பகவான் ஜாதகத்துல இருந்தா ஆசைப்பட்ட பொண்ணு, பக்கத்துல பொண்ணு இல்ல பக்கத்துல மாப்பிள்ளை கண்டிப்பா வரணும். தசாபுத்தி நல்லா இருந்தா, ஏன்னா செவ்வாய் இப்ப நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். ஏன்னா இவருக்கு திருமணத்திலையும் ரொம்ப பிரேக் கொடுத்துட்டாரு. உங்களுக்கு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டு வராங்க, அந்த பொண்ணு கிடைக்கல. இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். எங்கே போய் இப்ப எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? அது தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்க நிறுவனமாக இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனை இப்ப கொடுப்பாரு. ஏன் ப்ரொமோஷனுக்கு நீங்க அழுத்தி சொல்றீங்க? என்ன காரணம்? ரீசன் என்ன? ப்ரொமோஷனுக்கு காரணம் என்ன? சனி பகவான் 11 லாபத்துல இருக்காரு, குருவோட சாரத்துல இருந்து. குரு பகவான் பாருங்க 10ஆம் இடத்தை பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கறாரு. 9ஆம் பார்வையா பார்க்கறாரு. இதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப ஜாதகத்துல குருவும் சனி இருந்தா எல்லாமே யோகம் வரும். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, எனக்கு பணம் கிடைக்கணும்னு, கண்டிப்பா கொடுக்க போறாரு. இப்ப எதிர்பாராத லாட்ரி யோகம் திடீர்னு அடிக்கும். ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாரு, இப்ப லாட்ரி யோகம் எடுத்து பாருங்க, ரிஷபத்துக்கு அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாமே. ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு சூப்பரா இருக்கும் வெற்றிகள், எல்லாமே வெற்றியா வருது. கர்மாவை கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுற மாணவ மாணவிகள் அனைவருக்குமே சூப்பரா இருக்கு டைமிங். அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம் எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையுது. கண்டிப்பா மூவ் பண்ணி. ஏன் அரசாங்கம்னா கண்டிப்பா அரசாங்க கிரகத்துல வந்து இந்த சூரியன் வந்து உட்காந்துருவார். குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார், கண்டிப்பா கல்வியில பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அப்ப அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே யோகமா இருக்கு. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, ITI field, mechanical சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட இருக்கு. எப்போதுமே குடும்பம் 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 ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டீங்க. தன் மனசுக்கு என்ன படுதோ செய்ய நச்சுன்னு செய்யக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. இப்ப பாருங்க, குடும்பத்துல பாருங்க, இன்கம், வருமானம், அரசாங்கம், அரசியல், அரசு மூலம் அனுகூலம், வெற்றி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், தொழில ஒரு மாற்றம் சூப்பரா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வருது. இனிமே எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்களால ஜெயிக்க முடியும். தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே மாறுது. வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் நல்ல ஒரு மாற்றம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி உங்களுக்கு சனி பகவான் நல்லா இருந்தா யோகத்தை அள்ளி கொடுக்குறாரு. அடுத்து ரோஹிணியில பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நீங்க தான் இனிமே வெற்றிக்கு வெற்றியாளர்னு சொல்லணும். எடுக்கக்கூடிய முயற்சியும் உங்களுடைய கற்பனையும் டீச்சிங்ல நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி, நீர் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பட்டை கிளம்ப போறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அடையும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ஓகே ஆகும். சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலானது நீங்க தான். ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்து பாருங்க, நிறைய பேர் கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமேல் லைஃப்ல கஷ்டம்னு கிடையவே கிடையாது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழிலில் ஒரு மாற்றம் ஆகிறது, எந்த காரியம் இருந்தாலும் நல்லா இருக்கும். மெயினாக கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறோம், எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. அதாவது இந்த மிருகசீரத்தை பிறந்தக்கூடிய அமைப்பு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால பயிற்சி லாபகரமான சனியா வருவதால் உங்க வாழ்க்கையே லாபமா மாறக்கூடிய அமைப்பாக அமைகிறது.